இப்பொழுது நாங்கள் பேசுகின்ற தமிழர் கனடிய தமிழர் பேரவை அதுதான்.
மாவீரர் நாளை நான் முன்ன பெரிய மாவீரர் நாளை நடத்தியிருக்கிறேன்.
அதை இவரையும் வைத்துக்கொண்டு பேசும் பொழுது இன்னும் கவலையாக இருக்கிறது.
கொஞ்சம் கவலை. இப்ப இன்னைக்கு அந்த செத்த வீட்டுக்கு தண்டனை சவப்பட்டி அடிச்சவருக்கு வந்து இந்த தாற்பயங்கள் தெரிஞ்சிருச்சு இருக்கிறோம். தண்டனை இதால ரக்கணும் என்று கூட நான் சொல்லி இருக்கிறேன்.
வணக்கம். இது படையல் சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியிலே கனேடிய தமிழர் பேரவை குறித்து சிறு உரையாடலை ஒன்றை செய்யப் போகின்றோம். இதை ஒரு கலந்துரையாடலாக அல்லது ஒரு வகை கருத்துரையாடலாக செய்யலாம் என்று நினைக்கிறோம். இங்கு எங்களோடு அமர்ந்திருப்பவர்கள் இருவர். ஒருவர் திரு எங்கள் மதிப்புக்குரிய பொன் பாலராஜன் அவர்கள். இவரை பலருக்கும் வெகு காலமாகவே இந்த நாட்டிலே தெரியும். சமூக சேவையை மிகவும் ஆணித்தரமாக அழுத்தமாக செய்து கொண்டு வருபவர்களில் ஒருவர். அடுத்தவர் உங்கள் எல்லோருக்கும் நன்கு பழக்கப்பட்ட நன்கு அறிமுகமான டாண்டன் துரைராஜா அவர்கள். இவருடைய பங்களிப்பு, சமூகத்திற்கான பங்களிப்பு மிக சுருக்கமாக சொல்லக்கூடியது அல்ல. இவருடைய காலகட்டத்திலே மிக பல படிமுறைகளை தாண்டி எமது சமூகத்தை குறித்து ஒரு காத்திரமான காத்திரமான பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். பல காலமாக இவர் மீடியாவிற்கு வருவதை, மீடியா என்று சொல்லி இந்த வெளிச்சத்திற்கு வருவதை வைத்துக்கொண்டு பின்னால் இருந்து தன்னை இயக்கிக் கொண்டு இருந்தவராக இருக்கிறார். இன்றைய கருத்துரையாடல் பொன் பாலராஜன் உங்களிடமிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நாங்கள் ஏதாவது தவறாக பேசுவோமாக இருந்தால் அல்லது எதையாவது நாங்கள் பிழையான வகையிலே சொல்வோமாக இருந்தால் திருத்துவதற்கு டாண்டன் கூட இங்கே இருக்கிறார் என்று நினைக்கிறேன். இந்த கனேடிய தமிழர் பேரவை உருவாக்கப்பட்டதை பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவிக் கொண்டிருக்கின்றன. கரு கருத்துக்கள் எல்லாம் பல்வேறு செய்திகள் எங்களுக்கு தெரியும். இவற்றிற்கும் மேலே சென்று இந்த கனேடிய தமிழர் பேரவையின் ஒரு ஆரம்ப கால ஒரு நிர்வாக உறுப்பினராக நீங்கள் இருந்தீர்கள். அதை குறித்து, அதாவது வந்து டாண்டன் அவர் டாண்டன் அவர் இங்கு வருவதற்கு முன்னம் நீங்கள் ஏற்கனவே கனேடிய தமிழர் பேரவையில் இருந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய அந்த பங்களிப்பை சற்று சொல்லுங்கள்.
கனடிய தமிழர் பேரவை ஆரம்பத்திலே ஒரு முதலாவது தமிழர் கனடிய தமிழர் பேரவை ஒன்று இருந்தது. அது சில காரணங்களுக்காக அது இயக்கம் இல்லாமல் அது ஒரு உறங்கு நிலைக்கு போய் நீண்ட காலமாக இருந்துவிட்டது. அதனுடைய அந்த கனடிய தமிழர் பேரவை அது இல்லாமலே போய்விட்டது என்று நாங்கள் சொல்லலாம். அதற்கு பிற்பாடு நாட்டிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை, எங்களுடைய போராட்டம் தொடர்பான சர்வதேசத்துக்கு சொல்ல வேண்டிய செய்தி, பிரதான ஊடகங்கள் ஊடகங்களோட பேச வேண்டியது, அரசியல் தலைவர்களோட பேச வேண்டியதுக்கான ஒரு தேவை ஒன்று இருந்தது. அந்த காலகட்டத்தில் திரும்பவும் கனடிய தமிழர் பேரவை மீளுருவாக்கம் நடைபெறுகிறது. இப்பொழுது நாங்கள் பேசுகின்ற தமிழர் கனடிய தமிழர் பேரவை அதுதான் இந்த மீளுருவாக்கப்பட்ட கனடிய தமிழர் பேரவை. அது அந்த மீளுருவாக்கப்பட்ட முதலாவது கனடிய தமிழர் பேரவையினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் ஐவரிலே நானும் ஒருவர். நான், ஃபாதர் சந்திரகாந்தன், டாக்டர் மீரா, லோயர்
நாதன் ஸ்ரீதரன்
என்ன பேர், நாதன் ஸ்ரீதரன், டேவிட் பூவாலப்பிள்ளை, இந்த ஐவரும் தான் நாங்கள் அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக இருந்தோம்.
நாதன் ஸ்ரீதரன்
டண்டன் ஒரு செயற்பாட்டாளராக இருந்தார். இதுதான் இப்பொழுது எத்தனை ஆண்டு எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பமாகிறது.
ரெண்டாயிரத்தி ஐந்து பிற்பகுதி.
அந்த அந்த செயற்குழுவில் இருந்தோம். அப்போ பொதுவாக ஆட்கள் பேசுகிற முறைகளை பார்க்கின்றவள அவருக்கு யானையை பார்த்த குருடர்களை போகிறதான் பேர் சிடிசியை பார்க்கிறது. சிடிசி நிறைய லோபி லோபி ஒர்க் செய்து கொண்டிருந்தது. அரசியல் தலைவர்கள், உங்களுக்கு அரசியல் தலைவர்கள் சிடிசி ஆஃபீஸில் வந்தே கூட்டங்கள் நடத்துகிற நிலைமையிலெல்லாம் உருவாக்கப்பட்டிருந்த டண்டனுடைய காலத்தில் எல்லாம் சிறப்பாக செய்யப்படுது.
இது எத்தனை ஆண்டுகளில்?
இது ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிற்பாடு எங்களோட அட்வொகசி என்ற செய்தி இருக்கு. ஒரு ஒரு விஷயத்தை கன பேர் புரிந்து கொள்வதில்லை. இப்பொழுதும் அந்த புரிதல் இல்லை என்று தான் நான் கருதுகிறேன். இந்த தமிழருடைய பிரச்சனையை வந்து எப்படி சர்வதேசத்தில் கையாளப்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனை என்று சில பேருக்கு சில சில செயற்பாடுகளை பற்றின அது அறிவுபூர்வமான எதுவுமே அவர்களிடம் இல்லை. உதாரணத்துக்கு இந்த லொபி என்ற செய்கிறதும், இப்போ நீங்கள் ஒரு லட்சம் டாலரை கொடுத்து ஒரு லொபியை செய்கிறதும், ஒரு லட்சம் டாலரை கொடுத்து நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்துறதும், இதில் எங்களோட மக்களுக்கு வந்து அந்த ஒரு லட்சத்து டாலரை கொடுத்து ஒரு போராட்டத்தை நடத்துறது தான் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களால் நே அவர்களால் நேரடியாக அதுக்கு பங்கு பெற்ற முடியும். ஆனால் நீங்கள் ஒரு லட்சம் டாலரை கொடுத்து ஒரு லோபி ஃபேர்ம், ஸ்பைஸ் வாட்டர் ஹவுஸோ ப்ரைஸ் வாட்டர் ஹவுஸோ இது ஒரு கம்பெனியை ஹயர் பண்ணி நீங்கள் செனட்டர்ஸ் எம்பி மேலே லொபி பண்ண போறீங்களா என்றால் அதுக்கு எங்களோட சமூகத்தில் உள்ள சாதாரண பிரஜைகளுக்கு அது அதில் அவரால் பங்கு பெற்ற முடியாது. அது அதுவும் ஒரு ரகசியமான முறையெல்லாம் செயற்படும். ஆனபடியாக என்ன நடக்கும் என்றால் இது ஒன்றுமே நடக்க இல்லை என்றதுதான் இருக்கு. அப்போ போராட்டம் நாங்கள் வெளியில கோஷம் எழுப்பி அந்த போராட்டம் செய்திருக்கிறோம். அதுதான் சரி என்று நினைக்கிற தன்மை இருந்தபடியால் இந்த லொபியை சிறப்பாக செய்யணும் என்றபடியால் சிடிசியை உருவாக்கப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் பல வேலை திட்டங்கள் செய்தது. அந்த வேலை திட்டங்களில் என்ன எனக்கு நண்பர் நேரு குணரட்னம் போன்றவர்கள் மிக சிறப்பான ஆலோசனைகளை எல்லாம் வழங்கி நாங்கள் அரசியல் தலைவர்களை, லிபரல் கட்சி அரசியல் தலைவர்கள் தெரிவு செய்கிறது கூட தமிழர்களுடைய பங்களிப்பை அளிப்பதற்கு சிடிசி நிறைய பாடுபட்டிருந்தது. ரெண்டு மூன்று லிபரல் கட்சி தலைவர்களை தெரிவு செய்வதற்கு ஆளுமை மிக்க தமிழர்களை கொண்டு செலுத்துகிற திட்டங்களை எல்லாம் நேரு போன்றவர்கள் பார்த்து நான் சிடிசி மூலமாக எல்லாம் செய்திருக்கிறோம். அப்ப ஒவ்வொரு காலத்திலேயும் வந்து சிடிசி அந்த காலத்துக்கு ஏற்ற சில வேலை திட்டங்களை செய்ய வேண்டி இருந்தது. ஒன்று அரசியல் லொபி செய்ய வேணும், அதே நேரம் மக்களை மக்களுக்கு தகவல் தெரிவிக்கக்கூடிய, சமூகத்துக்கு தகவல் தெரிவிக்கக்கூடிய போராட்டங்களை செய்ய வேண்டும். மற்றது அந்த ரகசியமான பகிரங்கப்படுத்த முடியாத லொபி வேலையும் செய்ய வேணும். அப்ப இதுல மக்கள் நேரடியாக பங்கு பெற்றதை பார்க்கிற மக்களுக்கு மற்றது வந்து நடக்காது என்று சொல்லி என்னென்ன சிடிசிக்கு எதிரானவர் அப்படி ஒன்று செய்யலை என்ற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி கொண்டு நீண்ட காலமாக இருந்தவர். அப்ப போர்க்குற்றமாக இருந்தாலும் சரி, இப்போ எங்களுக்கு அந்த அந்த படுகொலைகள் செம்மணியாக இருந்தாலும் சரி, அந்த செஞ்சோலை சிறுவர்களுடைய கொலைகளாக இருந்தாலும் சரி, இதுகளை பற்றின வெளிப்படையான சர்வதேச ஊடகங்களுக்குள்ள செய்திகளை கொண்டு வர்றது சிடி தான் அதை செய்தது. அதுக்குள்ளால அது வெளியில வருகிறே தவிர அப்ப அப்ப இந்த பங்களிப்பு வந்து ஒரு காத்திரமா இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் சிடிசியில் நாங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டராக இருக்கேக்க அது ஒரு ஒரு எல்லாம் ஆமா போடுற மாதிரி இருக்குல்ல. நான் தண்டனோட நிறைய தரம் வாதிட்டுறேன், தண்டனை தண்டனை நிறைய வாதிட்டு இருக்கிறேன், கோபமா பேசி இருக்கிறேன், தண்டனை இதால் ரக்கணும் என்று கூட நான் சொல்லியிருப்பேன். ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலேயும் அது தாண்டி வருகின்ற பொழுது தண்டனை நான் மதிக்கிற ஒரு தன்மை இருந்தால் இவ்வளவு காலம் சென்ற பிறகும் முரண்முரணான அரசியல் சூழ்நிலையில் நாங்கள் இருந்தாலும் அந்த ஒருவருடைய வேலையை, ஒருவர் தன்னுடைய வேலையை ஒர்க் எத்திக்ஸ் அந்த வேலையை எப்படி சிறப்பாக செய்கிறன்றோட அந்த மதிப்புகளை இருக்கும். அந்த அடிப்படையில் நான் தண்டனோட பழகின அந்த காலம் முழுதும் எனக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு செயற்பாட்டாளர் எங்களுக்கு இருக்கிறது ஒரு பெருமையாக இருந்தது. நான் பெருசாக மதிக்கிறது ரெண்டு பேர். ஒன்று நேரு குணரட்னத்தை நான் நல்லா மதிப்பேன். அவருக்கு அவருடைய சிந்தனை போக்கு, சிந்தனை தெளிவு ஒரு சிறப்பானதாக இருக்கும். இப்பொழுது அவர் பெருசாக பங்கு பெற்றதில்லை, அவர் ஒரு அற்புதமான ஆள். அது அவர் சிந்தனை. அதே மாதிரி செயற்பாட்டு சூழல்ல அவருடைய டண்டன் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள்.
இந்த இடத்திலே டாண்டன் அவர்களிடமும் சில கேள்விகளை கேட்க வேண்டும். என்னவென்றால், நீங்கள் லாபியிங் பற்றி பேசினீர்கள். டாண்டன், உங்களை கனடிய தமிழர் பேரவை இங்கு வருமாறு கேட்டுக்கொண்டதற்கான காரணம், உங்களுடைய அந்த பின்புல ஆரம்ப கால பின்புலத்தை சற்று சுருக்கமாக சொல்லுகிறார்.
நான் வந்து அமெரிக்காவில் செயற்பாட்டாளராக இருந்து வந்திருக்கிறேன். பன்னெண்டு வருடம் அமெரிக்காவில் பலவித தமிழ் செயற்பாட்டாளர் பல பல ஏரியாக்களில் செயற்பாட்டாளராக இருந்திருக்கிறேன். அது ஹியூமானிட்டேரியன், இது சுனாமி நேரம் ஹியூமானிட்டேரியன் இதுக்கு கோஆர்டினேஷனாக இருக்கட்டும், மாவீரர் நாளை நான் முன் பெரிய மாவீரர் நாளை நடத்தி இருக்கிறேன். அது அது மட்டுமில்லை, மெயினான காங்கிரஸ் செனட்டர் செனட்டர்கள் லாபிங் அதில் செய்திருக்கிறேன். அது
இதெல்லாம் எத்தனையாம் ஆண்டுகள்?
நான் ஒரு நைன்டி த்ரீயில் அமெரிக்காவுக்கு ஸ்டூடெண்ட்டாக வந்திருந்தேன். அந்த கா அதிலிருந்து நான் டூ தௌசண்ட் ஃபைவ் கனடாவுக்கு வர மட்டும் கிட்டத்தட்ட தன்னார்வ தொண்டராக தான் இருந்தேன். என்றாலும் பெருமளவு நேரத்தையும் இதையும் செலவிட்டிருந்தேன். இந்த இந்த ப பணிகளில் பல அமைப்புகளில் தன்னார்வ தொண்டராக வேலை செய்திருக்கிறேன் அமெரிக்கா.
அப்படி நீங்கள் வரும்பொழுது கனேடிய தமிழர் பேரவையினுடைய ஒரு ஒரு செயல் திட்ட தலைவராகத்தான் உங்களை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் உங்களுக்கான வேலைகள் வேறையாக சென்றாலும் இதனை ஒரு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று ஒரு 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 ஓர்மத்தோடு தான் உங்களை அழைத்தார்கள் சிலர் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த ஆரம்ப காலங்கள் கட்டங்களை பற்றி சொல்லுங்கள். இது ஏன் கேட்கிறோம் என்று சொன்னால், இன்று ஏதோ நீங்கள் திடீரென்று இங்கு வந்து எல்லாவற்றையும் யாரோ செய்ததை நீங்கள் பிடித்து வைத்திருப்பது போல ஒரு தோற்றப்பாடு சொல்லப்படுகிறது.
நான் நான் கனடாவுக்கு வந்தது மெரி பண்ணி பை ஸ்பான்சர்ஷிப்பில் தான் வந்திருந்தேன். ஆனால் கனடிய தமிழர் பேரவையை பற்றி கேள்விப்பட்டிருந்தேன், அதன் உருவாக்கத்தை பற்றியும் கேள்விப்பட்டிருந்தேன். அதில் உருவாக்க ஈடுபட்டிருந்த ஆட்கள் மற்ற முக்கியமான வேறு செயற்பாட்டாளர் நிறுவனம் உட்பட அவர்களை முதல் கனடாவுக்கு வர முதலே அறிந்திருந்தேன். நான் கனடா அமெரிக்காவில் மாவீரர் நாள் நடத்திய காலத்தில் பேச்சாளராக நிறுவனம் வந்திருந்தார். அப்போ அவர்கள் அறிமுகங்களும் இருந்தது. கனடாவுக்கு வர முதலேயே நான் லாபியிங் அதில் கூட செய்திருந்தபடினால் அமெரிக்காவில் அதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தபடினால் கனடாவில் அதுவால் கணக்கு பிரியோசனங்கள் எடுக்க முடியும் என்று எனக்கு முதலே அறிந்திருந்தேன், விருப்பப்பட்டிருந்தேன். இந்த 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 அமைப்பு இயங்கு நிலையில் இருக்கவில்லை கனடிய தமிழர் பேரவை, அதனை திருப்பி இயங்க பண்ண பண்ண வேண்டும். அதனால் பெரும் நன்மைகளை கம்யூனிட்டி அடையலாம். இந்த ஒரு ஒரு சிறிய பகுதியில் பெரிய அளவு பாப்புலேஷன் இருக்கிறது, பெரும் பெனிஃபிட்ஸை கொண்டு வரும் எங்களோட நியாயத்துக்கான போ போராட்டத்துக்காக இருக்கட்டும், இல்லை தமிழர்களின் விடயங்களில் இருந்தது. நான் வந்த உடனேயே நான் அதற்கான முயற்சிகளை அதற்கான ஆட்களுடன் தொடர்பு கொண்டு இதனை திருப்பி ஏற்றுவதற்கான இதை உடனடியாக ஈடுபட்டிருந்தேன். ஆகஸ்டில் வந்திருந்தேன். நான் நினைக்கிறேன் செப்டம்பர் மாதமே அதற்கான இப்போ பழைய உருவாக்க காலத்தில் இருந்தவர்களுடன் சேர்ந்து கொண்டு அந்த அதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருந்தேன்.
இதில் நான் ஒரு சின்ன கேள்வி.
ஓ
இப்போ லண்டன் அமெரிக்காவுக்கு வந்தது வந்து ஒரு படிக்கிறது தான் வந்தது.
ஸ்டூடெண்ட்
ஸ்டூடெண்ட் விசாவுக்கு வந்து அவர் தன்னோட படிப்பை விட்டுட்டு தான் இது எல்லாத்தையும் செய்திருக்கிறார். இன்றைக்கு அவர் அங்கே ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஒரு லோயராகவோ அல்லது எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்யூட்டர் ஸ்பெஷலிஸ்டாக வந்திருக்கிறார். இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கை பூராவே மாற்றப்பட்டு இன்றைக்கு ஒரு தமிழ் செயற்பாட்டாளராக வந்திருக்கிறது. இது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம்.
நீங்கள் சொல்வது மிகவும் சரி. ஆனால் இந்த நிகழ்ச்சி சில வேளையில் டாண்டனை பற்றி பேசுவது போல போகும். அப்படி அல்ல. இப்பேற்பட்ட ஒருவரை குறித்து சென்ற முறை நீங்கள் தமிழர் பேரவை நடத்திய அந்த அந்த விழாவுக்கு, தெருவிழாவுக்கு வந்திருந்தீர்கள் என்றால் தெரியும். அங்கு இதை சொல்லும் பொழுது கூட எனக்கு சற்று டாண்டனுக்கு முன்பு சொல்வது சற்று கவலையாக இருக்கிறது. இவருக்கு ஒரு சவப்பெட்டி கொண்டு வந்து அங்கே வைத்து இழுத்து கொண்டு திரிந்தார்கள், செத்த வீடு கொண்டாடினார்கள்.
செத்தோடு கொண்டாடினதும் பார்த்து
இந்த ஒரு விஷயம்தான் பல விஷயங்களுக்கு பலருக்கு பல நேரங்களில் ஒரு கண் திறப்பாக அமைந்தது. என்னவென்றால் இவையெல்லாம் மிருகத்தனம், இவையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்ட போராட்டத்திற்கும் இதற்கும் சம்மதம் இல்லாத விஷயங்கள். இவற்றை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை இல்லை இதில் என்ன இப்போ லண்டனுடைய அந்த சவப்பட்டி கொண்டு வந்து செத்த வீடு கொண்டாடினா நெஞ்சிலே அடித்து அழுகிறத நான் பார்த்துருக்கேன் வீடியோவில். இவ்வளவு கேவலமாக இருந்தது, மனதை புண்படுத்த. இப்போ என்ன போல ஆட்களுக்கு அது கொஞ்சம்
அதை இவரையும் வைத்துக்கொண்டு பேசும் பொழுது இன்னும் கவலையாக இருக்கிறது.
கவலை. இப்போ இப்போ நான் லண்டனோட எதிரும் புதிருமா வேலை செய்திருக்கிறேன், அவரோடு சேர்ந்து வேலை செய்திருக்கிறேன். அப்போ எனக்கு அது பெரிய துன்பமாக இருந்தது. அந்த துன்பம் எப்படின்னு சொன்னால், ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு செயற்பாட்டாளர்னா கண்டுபிடிக்க சரியான முறையை அடையாளம் காண முடியவில்லை. கருத்து வேறுபாடு முரண்பாடு இருக்கிறது வேற பிரச்சனை. அந்த நாகரிகம் எங்கள்கிட்ட இல்லை என்பது அதில் தெரிஞ்சது. அது மாத்திரமில்லை, டண்டனுடைய வீட்டுக்கு கல்லறிந்து வீட்டு கண்ணாடியால் உடைச்சிருக்கிறார் அந்த காலத்தில்.
அப்படியா? அவர்
லண்டன் லண்டன் அது பொதுவாக வெளியில வர இல்லை. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முதலே கல்லறிஞ்சு உடைச்சாச்சு. பிறகு இப்படி சவப்பட்டி சேர்ந்தது. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் அமெரிக்கா செனட்டில் அமெரிக்கா காங்கிரஸில் ஈழத்தமிழர் சார்பான சத்தங்கள் வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. சில செனட்டர்கள் ஈழத்தமிழருடைய பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறார்கள். அப்போ அந்த காலகட்டங்கள் எல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டது என்றால், டன் போன்றவர்கள் அங்கே சென்று அந்த அதுகளை செய்ததுதான். இன்றைக்கு அந்த செத்த வீட்டுக்கு லண்டனை சவப்பட்டி அடித்தவருக்கு வந்து இந்த தாற்பயங்கள் தெரிஞ்சிருக்காது. இந்த இவருக்காக தெரிஞ்ச ஒரே விஷயம் கோஷமும் குழப்பமும் தான். அப்ப இந்த இந்த தன்மை தான் எங்களோட சமூகத்தை பாதிக்கும். ஏனென்றால் இன்னொரு மனிதன் இன்றைக்கு இளம் சமூகம் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. இளம் சமூகம் எப்படி இருக்கும் என்றால், நான் ஒரு செயற்பாட்டில் வருகின்ற பொழுது என்னுடைய கருத்து வேறுபாட்டால என்னுடைய என்ன வேறு விதமாக என்னுடைய குடும்பத்தை என்னுடைய அடையாளத்தை கேவலப்படுத்தக்கூடிய இந்த சமூகம் நடக்குமா என்றால், தமிழ் சமூகத்தில் இப்ப நாங்கள் பெரிதாக பேசுவோம், தலைவர் இளையோர்களை கையளித்து போனார். அந்த இளையோர்கள் இன்றைக்கு என்ன நினைப்பார் என்றால், இவங்களுடன் வேலை செய்ய முடியாது. ஒரு ஒரு டைப் ஆஃப் பீப்புள் தான் அதுக்குள்ள போக முடியும். அப்ப இன்றைக்குள்ள செய்தி என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் அந்த டண்டனுடைய அந்த பிற்புலம் வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமானது. அவர் அங்க சுனாமி, இந்த சுனாமி இன்சிடென்ட்டே நான் உங்களுக்கு சொல்லணும். அந்த சுனாமி நடந்த நேரம் டண்டனுடைய க- இந்த கலந்துரையாடல் ஒரு செய்த அறிந்த செய்தி, அவர் புளோரிடாவோ எங்கேயோ இடத்துல வெக்கேஷனில் இருந்தார். இந்த இதை கோஆர்டினேட் பண்ணுவதற்காக அப்பொழுது பெருசாக இன்டர்நெட் வசதிகள் இல்லை. ஒரு இன்டர்நெட் கேஃபே ஒன்றில் இருந்து டெலிஃபோன் மூலம் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு இதுகளுக்குள்ள செனட்டில் காங்கிரஸில் எல்லாரோட அவர் அங்கே இருந்து கலைச்சி அதை செய்கிறார். இந்த மாதிரியான ஒரு செயற்பாட்டை அந்த சவப்பெட்டி கொண்டு வந்தவனால செய்ய முடியாது. அவரால் நாசம் கட்ட முடியுமே தவிர இதை அப்ரிஷியேட் பண்ணவும் முடியாது. இப்படி ஒன்றை அவர்களால் செய்யவும் முடியாது. அப்ப இந்த சமூகம் வந்து இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றதை அதனுடைய நோக்கம் தான் இன்றைக்கு நாங்கள் இதில் பேசுகிறோம். அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நீண்ட காலமாக நான் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிற்பாடு நான் பொது வழியில் வருவதில்லை, ஊடகங்களுக்கும் வருவதில்லை.
இதில் பேசுகிறோம்.
எனக்கு உடல் நலங்களில் சில சவால்கள் இருந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு விபத்து இருந்தது. நான் வருவதில்லை, எல்லாத்தையும் அவதானித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நான் இன்னொரு முக்கியமான நான் ஒரு ஒரு சந்தர்ப்பத்திலுமே இந்த ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலுக்கு போகாதால் ஏனென்றால் அந்த மக்களுக்கிடையே நடந்து அந்த பள்ளந்திட்டிகளை கால் வைக்க எனக்கு சிரமம் இருக்கிறது. நான் நான் போகிறதில்லை, நான் வெளியில இருந்து அதை பார்த்துக் கொள்வதை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் வந்து என்ன கண்டிப்பான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தேன் என்றால், அங்கே அவ்வளவு அனர்த்தம் நடந்தது. கல்லெறிகிறார்கள், இந்தியாவிலேருந்து வரவழைக்கப்பட்ட இசைக்கலைஞர்களுக்கு முட்டி எறிகிறது, கேவலமாக பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, எங்களுடைய தேசிய கொடியை கொண்டு வந்து மக்கள் இந்த மூக்குக்குள்ளே நுழைக்கிறது. இந்த வன்செயல் பிறகு பிறகு பார்த்தால் டி தமிழ் ஒன் தொலைக்காட்சி எரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான கொடுமையான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்தது நடந்தது. அந்த சூழ்நிலையில ஒரு சமூக அமைப்புகள் எதுவும் பெரிதாக கண்டனம் தெரிவிக்கவில்லை. சமூகத்திலே இருக்கக்கூடிய நல்லவர்கள் என்று சொன்னவர் கூட ஒரு கண்டனம் தெரிவிக்கவில்லை. சில பேர் சாக்கு போக்குக்காண்டி ஏண்டா அதை இன்ஸ்டிகேட் பண்ணினவ சாக்கு போக்குக்காண்டி ஒரு மேலெழுந்த வாரியாக சில அறிக்கைகளை விட்டிருப்பார்கள். முக்கியமாக கவலை தந்த விஷயம், கனடிய தமிழர் பேரவை பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட டொலர்களை கொடுத்து காவலுக்கு கொண்டு வந்த போலீஸ்காரரை கையை கட்டி கொண்டு பார்வையாளராக இருந்தார்கள். அங்கே இருந்தவர்கள் அனைவருமே க கனடாவுக்கு வரி சிட்டிக்கு வரிகற்றவர்களாக தான் இருந்தார். சிட்டி ஆஃபீஷியல்ஸ், எலெக்டட் எலெக்டட் உறுப்பினர்கள் கூட இதை கண்டிக்கவில்லை. அப்போதான் நான் யோசிச்சேன், நான் இந்த ஒரு இதிலே மௌனமாக இருப்பது வந்து நாங்களும் இந்த வன் செயலை ஆதரிக்கிற ஒருவராக மாறிவிடுவோம். மௌனம் நான் வன் செயல் செய்யாட்டாலும் ஒரு வன் செயலை ஆதரிக்கிற ஒரு ஆளாக இருக்கக்கூடாது. இதை நான் வெளிப்படையாக பேசியாக வேண்டும் என்றதுக்கு பிற்பாடு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிற்பாடு தான் மீண்டும் நான் இது தொடர்பாக பேச வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஏன்னா மக்க சமூகம் வந்து வேறு எங்கேயோ போய் கொண்டிருக்கிறது. அதாவது எங்கட தேசியம், விடுதலை, தன்னாட்சி என்ற கோட்பாட்டை லேபலாக வச்சுக்கொண்டு பின்புலத்திலே அதை அதை நாசம் கட்டுற வேலையெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதை நாங்கள் சீர்திருத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை பேசுகிற இன்றைக்கு பேசுகிறதும் இதில் நிற்கிறதும் அதுதான் காரணம். அப்போ இந்த பு இந்த சிந்தனை எப்படி நாங்கள் வர வேணும், இந்த தமிழ் சமூகம் கனடாவில் எப்படி தன்னை உருவாக்க வேண்டும் என்றதில் சில சில கவனங்கள் செலுத்த வேண்டியதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்கிறது.